மக்களே ஓப்பனா சொல்லிட்டாரு. மக்களே, விக்கல்ஸ் விக்ரம் சபரியை பார்த்து ஓப்பனா சொல்லிட்டாரு, நான் பண்ற விஷயத்துக்கான கிரெடிட்டை நீ எடுத்துக்காதடா அப்படின்னு. என்ன நடந்திருக்கு முழுசா அந்த வீடியோ பாருங்க. இது மட்டும் இல்லாம பாருக்கும் கமருதீனுக்கும் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதுல ரெண்டு பேரும் வந்து சில பல பெல்லான விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். முழுசா வீடியோ பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதார்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டக்குன்னு நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க பார்ப்போம். Thank you. So முதல் விஷயம், விக்கல்ஸ் விக்ரம் அண்ட் சபரி இவங்க ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள். ரெண்டு பேரும் பல விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிறாங்க, பல விஷயங்களை ஸ்ட்ராட்டஜிக்கலாக திங்க் பண்றாங்க, ஒரே டீமுக்குள்ள இருக்காங்க. முக்காவாசி டைம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அன்பு கேங்கோட ஒரு பார்ட்டா இவங்க இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டுகள் இவங்க ரெண்டு பேர் மேலேயே இருக்கு. ஆனா விக்கல்ஸ் விக்ரம் ஒரு கேம்னு வந்துட்டா அவர் யோசிக்கிற விதமும் சபரி யோசிக்கிற விதமும் நேர் ஆப்போசிட் அப்படின்னு நான் சொல்லுவேன். சம்பந்தம் இல்லாத இடங்களுக்கு சபரி போய் அவரோட கருத்துக்களை சொல்லும் போது சம்பந்தம் இல்லாத இடத்துக்கு விக்கல்ஸ் விக்ரம் போய் அவரோட கருத்துக்களை சொல்றது இல்லை. இந்த உடஞ்சி பேசி இன்னைக்கு வந்து ஷவுட் பண்ணி பேசுறது சபரி அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்க ப்ரோமோல கூட பார்த்துருப்பீங்க. அப்படி வரும்போது விக்கல்ஸ் விக்ரம் ஒரு இடத்துலையும் அதை பேசி நம்ம பார்க்கல. பட் இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு யூனிக்னஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேருமே ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து பிரேக் ஆகக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஆட்கள். ஓகே, அந்த ரிலேஷன்ஷிப்புக்காக நான் வந்து அது கேமை விட பெருசு, நான் யார்கிட்டையும் வந்து கத்தி பேசக்கூடாது, உடையக்கூடாது அப்படின்ற கேமை விட பெருசு அப்படின்னு ஒரு ஆள் அந்த சைடு நினைக்கும் போது வெளியும் சரி உள்ளேயும் சரி உண்மையிலேயே வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்புக்கு பயங்கர மதிப்பு கொடுக்கக்கூடிய ஆளா சபரி தெரிகிறாரு. வெளியே வந்துட்டு இருக்க வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது நமக்கு தெரியுது வெளியே வந்த மனுஷன் இப்படி தான் போல் இருக்கு அப்படின்ற மாதிரி. ரம்யா கூட அவர் க்ளோஸா இருக்கிறதா இருக்கும், ரம்யாவை தூங்க வச்சுட்டு இவர் தூங்க போறதா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது ஒரு சைடு ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸுக்கு இப்போ எனக்கெல்லாம் இனிஷியல் ஸ்டேஜில் ஒரு ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் என்ன இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப வந்து ஒரு மாதிரி கிரிஞ்சாக தான் இருந்துச்சு. பட் போக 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 ஏன் அப்படி ஒரு ஏன்னா ஒரு க்ளோஸ்டான என்விரான்மெண்ட்ல இருக்கும்போது ஒரு நபர் மேலே ஏன் அப்படி ஒரு பாசம் வரக்கூடாது 20-25 நாளைக்கு மேலே அப்படின்றது நமக்கு தோணுது. ஏன்னா நம்ம வந்து ஒரு செட் ஆஃப் விஷயம் தான் பார்க்குறோம். பட் 24/7 அங்கே என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. பட் இருந்தாலும் மக்கள் அதை ஏற்றுக்கிறது ரொம்ப கஷ்டம். பட் சபரியை பொறுத்தளவுக்கு ஒரு விஷயம் எப்பயுமே என்ன இருக்கு அப்படின்னா, எல்லாருமே வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, இவர் வந்து ஒரு கிரெடிட் ஸ்டீலரா இருந்துகிட்டே இருக்காரு. மற்றவங்க பண்ணக்கூடிய விஷயங்களோட கிரெடிட்டை வந்து அவர் எடுத்துக்குவாரு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு கலையரசன் வந்து ஒரு விஷயத்தை எப்பயுமே குற்றச்சாட்டு வைப்பாரு. தாளிக்கிறது நானு, சமைக்கிறது நானு, எல்லாம் பண்றது நானு, வந்து கிண்டி மட்டும் வச்சுட்டு வந்து அந்த கிரெடிட் சூப்பரா இருக்கா அப்படின்னு இவன் எடுத்துட்டு போயிடுவான் அப்படின்ற மாதிரி வந்து சபரி மேல வந்து ஒரு குற்றச்சாட்டு வந்து எப்பயுமே இருக்கு. இந்த குற்றச்சாட்டை நிரூபிக்கும் விதமாக, இல்லைன்னா அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போற விதமாக இன்னைக்கு விக்கல்ஸ் விக்ரம் அண்ட் சபரி இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் இருக்கக்கூடிய கான்வர்சேஷன் அமைச்சிருக்கு. என்னன்னா, விக்கல்ஸ் விக்ரம் நேத்து கண்டிப்பா சபரி அண்ட் இன்னொருத்தவங்க இவங்க ரெண்டு பேர்த்தையுமே பிடிச்சு நிப்பாட்டினது உண்மை. விக்கல்ஸ் விக்ரம் டிஃபெண்ட் பண்ணது உண்மை. கனி அண்ட் சபரியை, கனி அண்ட் சபரி இவங்க ரெண்டு பேர்த்தையுமே தூக்கி எறிஞ்சது உண்மை. அந்த பிசிக்கல் டாஸ்க்கை அவர் முழுக்க முழுக்க விளையாண்டாருன்றது உண்மை. ஆனால் அதோட கிரெடிட், அவருடைய பாராட்டுகள் அப்படின்றது இது வரைக்கும் உள்ள யாருமே கொடுக்கல அப்படின்றது அவருக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தமா இருக்கு. இந்த வாரம் விஜய் சேதுபதி அதை பத்தி பேசுவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் விக்கல்ஸ் வந்து ஒரு நல்ல ஒரு கண்டென்டர் அப்படிங்கிறதுனால அவரையும் மக்களுக்கு தெரியப்படுத்தணும், உள்ள இருக்கவங்க இவரும் நல்லா விளையாண்டுருக்காரு அப்படின்ற பெர்ஸ்பெக்டிவா உள்ள விக்கல்ஸ் விக்ரமுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுனால வந்து அதை சொல்லுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் விக்கல்ஸ் விக்ரம் அதை வந்து கிரெடிட் கொடுக்க மாட்டேன்னு ஃபீல் பண்றாருன்னா, இந்த வாரம் கேப்டன்சிலையும் விக்கல்ஸ் விக்ரம் இருக்கணும், நான் கேப்டன் ஆகணுன்ற ஆசை அவருக்கு இருக்கு.
ஸோ அதில் மெயினான விளையாட்டில் ஒரு முக்கியமான இடத்துல கரெக்டாக டிஃபெண்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்ற ஒரு வாய்ப்பு, அந்த ஒரு விஷயம் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரெடிட் கிடைக்கல அப்படின்னா எப்படியாவது இங்க உள்ள இருக்க ஆட்கள் வந்து அந்த பெஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்றத வேற ஆள் கொடுத்துட்டாங்கன்னா அந்த கேப்டன்சிக்கு நான் போட்டியிட முடியாதுன்றது மைண்ட்ல இருக்கிறதுனாலயா இருக்கலாம். விக்கல்ஸ் விக்ரம் சபரியை கூப்பிட்டு வச்சு பேசுறாரு. இங்க பாரு, நீ பண்றது தப்பு, என்ன அப்படின்னா நீ அதை பண்றியோன்னு தோணுது, ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணாத, கிரெடிட் மட்டும் நீ இது பண்ணிக்காத. அப்ப சபரிக்கு ஷாக்கு, நான் எப்படா சொன்னேன், 2-3 இடத்துல சபரி சொல்றது நமக்கு தெரிஞ்சுது, அந்த கிரெடிட் மட்டும் எடுத்துக்காத அது வந்து அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க, சமாதானப்படுத்தி போறதை நம்ம பார்க்க முடிஞ்சது. பட் விக்கல்ஸ் விக்ரம் மைண்ட்ல வந்து இந்த விஷயங்கள் இருக்கு. கட் பண்ணி ஓப்பன் பண்ணா கமருதீன் அண்ட் பார்வதி இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள என்னதான் இருக்கு? கமருதீன் அண்ட் பார்வதி நடுவில் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்போட எக்ஸ்பிளனேஷன் தான் என்ன? நமக்கு இருக்கக்கூடிய கன்ஃபியூஷன் மாதிரி கமருதீனுக்கு ஒரு கன்ஃபியூஷன் வருது. பார்வை கூப்பிட்டு வச்சு உட்காந்து இவங்க ரெண்டு பேரும் பேசுறாங்க. நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்களை நல்லா கவனிங்க. நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்களை ஒரு லெவலுக்கு மேல இங்க எக்ஸ்போஸ் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன்னு பாரு சொல்றாங்க. ஒரு லெவலுக்கு மேல இங்க எக்ஸ்போஸ் ஆகுறது எனக்கு பிடிக்கல, நமக்குள்ள ஒரு ஹெல்த்தி பவுண்டரிஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி. நீ ஒரு எனக்கு ஒரு பிரச்சனைனா நீ நிக்கணும், உனக்கு ஒரு பிரச்சனை நான் நிப்பேன். அப்ப இதுக்கு பேர் குரூப்பிசம் இல்லையா? ஒரு ஆள் சேர்ந்தாலும் ஒரு ரெண்டு பேர் சேர்ந்தீங்கன்னா அதுக்கு பேர் குரூப்பிசம் இல்லையா? உங்களுக்கான பிரச்சனைக்காக ஒருத்தன் வந்து நிக்கணுன்றதுக்காக ஒருத்தனை வந்து ஒரு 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 கண்டென்ட்டுக்குள்ள நீங்க இழுக்கிறீங்க அப்படின்னா அது எவ்வளவு கேவலமான செயல். இவ்வளவு ஓப்பனா யாராவது சொல்லியிருக்காங்களா? நீ நானும் லவ் பண்றோம் அப்படின்னா நீ வந்து நிக்கணும். நீ நானும் லவ் பண்ற மாதிரி ஒரு கண்டென்ட் கொடுப்போம், அந்த கண்டென்ட் கொடுக்கறனால நீ வந்து நிக்கணும்னா என்ன கேவலமான செயல். எந்திரிச்சு ஓடிட்டான் கமருதீன், ஓடிட்டான். அவன் யூஸ் பண்ணப்பட்டிருக்கான் அப்படின்றது கமருதீனுக்கு இப்பயாவது தெரிஞ்சா பரவாயில்ல. பட் பண்ணதெல்லாம் தவறுதான். ஓகே, மன்னிக்க முடியாத தவறான்னு கேட்டா இல்ல, வார்த்தைகள் விட்டுருக்காரு, விஷயங்கள் விட்டுருக்காரு. பட் அவர் சேஞ்ச் ஆகணும் சேஞ்ச் ஆகணும்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஒரு சேஞ்ச் ஓவர் தெரியுது. உண்மையா பொய்யான்றது நமக்கு ஃபியூச்சர்ல தெரியும். உண்மையிலே சேஞ்ச் ஆயிட்டாரா இல்லையான்றது ஃபியூச்சர்ல தெரியும். இது மாதிரி ஆட்கள் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்திருக்கோம். ஸோ அவ்வளவு சீக்கிரம் அவரை வெளியே இருக்கக்கூடிய ஆட்கள் நம்ப போறது இல்லை, ஆடியன்ஸ் நம்ப போறது இல்லை, நானுமே நம்ப போறது இல்லை. பட் பார்வோட பெர்ஸ்பெக்டிவ் எடுத்து பாருங்களேன். ஓப்பனா ஒரு மனுஷன் அவன் வந்து அவன்கிட்ட வந்து லவ் கண்டென்ட் மாதிரி வந்து பழகுறது. சபரிட்ட ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணாங்க, ஒர்க் அவுட் ஆகல, ஒர்க் அவுட் ஆகல. சபரிட்ட ட்ரை பண்ண, எனக்கு நூடுல்ஸ் பண்ணி தர முடியாதா உன்னால, ஏன் சபரி ஏன் சபரி, இதெல்லாம் ட்ரை பண்ணாங்க, நடக்கல. அவன் திரும்பி கூட பார்க்கல. பிரவீன் ராஜ்கிட்ட போக மாட்டாங்க. திவாகரை வேற விதமாக கனெக்ட் பண்ணாங்க, வேற ஒரு விதமா. அண்ணே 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 வானே அண்ணே அண்ணே இப்பனே அண்ணே அண்ணே இப்போ நான் சொல்கிறேன் கேளுனே அப்படின்னு அந்த ஆளுக்கு வந்து அறிவு இல்லைன்னு நினச்சிக்கிட்டு, அந்த ஆள் எவ்வளோ பெரிய டுபாகுரு எவ்வளோ பெரிய ஃப்ராடுன்றது நமக்கு தெரியுது. ஏன் நான் அந்த வேர்டு யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, தெளிவாக எந்த கண்டென்ட் வெளியே போகும், எது வெளியே போகாது, எப்படி வார்த்தையை பிடிச்சி பேசணும், ஒரு சின்ன வார்த்தையை எப்படி பிடிச்சி அதை கண்டென்ட் ஆக்கணும், எப்படி பெருசுபடுத்தணும்லாம் தெரியுது.
ஓகே, படிப்பு படிப்புன்னு சொல்லுவா, அப்படி ஹேட்டுன்னா என்னன்னு கேட்பா. அப்படி இதுல தராதரத்தை பத்தி பேசுது. அது படிப்பு, என்னோட படிப்பு தான் முன்னாடி வருது, என்னோட படி. சார் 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 ஹேட்டுன்னா என்ன சார்? காரி துப்பிட போறாங்க வெளியே இருக்கவங்க. டாக்டர்னு வெளியே சொல்லாதீங்க. Coming back to Kamaruddin and Parvathi. Kamaruddin பார்வதிக்காக பல இடங்கள்ல திவாகர் கூட சண்டை போட்டிருக்காரு, சபரி கூட சண்டை போட்டிருக்காரு, கனி கூட சண்டை போட்டிருக்காரு, எல்லாரும் கூட சண்டை போட்டிருக்காரு. இன்னைக்கு உட்காந்து ஒரு ஸ்டெப்பு பின்னாடி உட்காந்து யோசிச்சு பார்க்கும்போது இந்த பொம்பளை நம்மளை யூஸ் பண்ணியிருக்கடா அப்படின்னு தெரியும் போது ரொம்ப வலியாக தான் இருக்கும், ரொம்ப வருத்தமாக தான் இருக்கும். இதுக்கு தான் சொல்றது, ஈன்னு பல்ல காட்டி இழிச்சா போயிடக்கூடாது. அவங்க எதுக்காக அதை பண்றாங்கன்றதை எல்லாரும் யோசிக்கணும். ஸோ கமருதீனுக்கு இது மிகப்பெரிய ஒரு அடின்னு நினைக்கிறேன். இந்த வாரம் தான் வெளியே போயிடுவனும் அப்படின்ற பயம் கமருதீனுக்குள்ள இருக்கு. அது ஒவ்வொரு செகண்டும் வந்து தெரியுது. பட் சிம்பிளா வந்து நமக்குள்ள ஒண்ணுமே இல்லை, நமக்குள்ள இருக்க ஹெல்த்தி பவுண்டரிஸ் தான், நமக்குள்ள எதுவுமே இல்லை அப்படின்னு பாரு இன்னைக்கு முடிச்சுக்கிட்டாங்க, மேட்டரை முடிச்சுக்கிட்டாங்க. ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஆள்கிட்ட தாவுறாங்க. இந்த வாரம் இப்போ திவாகர் வந்து பாரு வந்து ஒரு இடத்துல பேசினார், என்னம்மா என்ன பாரு அப்படின்னு அந்த இடத்துல சமாதானம் ஆயிட்டாங்க, சண்டை போடல. ஏன்னா இந்த வாரம் அவர்கிட்டயே சண்டை போட தனியாக உட்காந்தா புலம்பிட்டு இருக்கணும்னு தெரியும். ஒவ்வொரு ஆளை ஒவ்வொரு வாரம் பிடிச்சி வச்சுக்கிறாங்க. பார்வால தனியாக செயல்படவே முடியாது, தனியாக பார்வால செயல்படவே முடியாது. உங்க கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. ரெண்டு விஷயம், ஒன்னு சபரி கிரெடிட் ஸ்டீலரா, விக்ரமுடைய விளையாட்டு எப்படி இருக்கு, கமருதீன் ஏமாந்துருக்காரா, பாரு கமருதீனை யூஸ் பண்ணியிருக்காங்களா? அஞ்சாவது விஷயம், திவாகர் நீங்க நினைக்கிற அளவுக்கு பாவமான ஆளா? இதுக்கு கமெண்ட்ல கண்டிப்பா மென்ஷன் பண்ணுங்க விஷயங்களை. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.